நீதித்துறையில் ஆட்சியாளர்கள் தலையீடு இருக்கக்கூடாது என அ.தி.மு.க பொதுக்குழுவில் தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம். இது குறித்தான மேலும் விவரங்களை சொல்லலாம்.
சென்னை வானகரத்தில் அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த பொதுக்குழுவிலே அதிமுக சார்பில் பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாகவும், கூட்டணியை எவ்வாறு அமைப்பது, அதற்கான வியூகங்களை வகுப்பது தொடர்பாகவும் தீர்மானங்களிலே பல்வேறு அந்த விதிகளில் எல்லாம் சுட்டிக்காட்டி வாசகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நிலையில்தான் நீதித்துறை சுயமாக செயல்பட வேண்டும் என்றால் அதன் தனித்தன்மை காப்பாற்றப்பட வேண்டும் எனவும், அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட வேண்டும் என்றால் ஆட்சியாளர்களின் தலையீடு இருக்கக்கூடாது. மேலும் ஆட்சியாளர்கள் மிரட்டல் போக்கை கைவிட வேண்டும். நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நீதித்துறையில் அரசின் தலையீடு இருக்கக்கூடாது என்ற மக்களின் எண்ணத்தை, எதிர்பார்ப்பை பொதுக்குழு பிரதிபலிப்பதாக தீர்மான எண் பதினைந்தில் அதிமுக சுட்டிக்காட்டியிருக்கின்றது. நீதித்துறைக்கு சவால் விடக்கூடிய ஆட்சியாளர்களின் ஆதிக்க மனப்பான்மையை இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கின்றது என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். கடந்த சில நாட்களாக திருப்பரங்குன்றம் சம்பவத்தை முன்வைத்து பல்வேறு விவாதங்கள் எழுந்திருக்கின்றன. நீதிபதி இரண்டு முறை உத்தரவிட்டும் திருப்பரங்குன்றத்திலே தீபத்தூண் மீது தீபம் ஏற்றுவதற்கு தமிழக அரசு முயற்சியை மேற்கொள்ளவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் நீதித்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று குறிப்பிட்டு இந்த தீர்மானத்தை அதிமுக சார்பிலே நிறைவேற்றி இருக்கின்றார்கள். நீதித்துறைக்கு சவால் விடக்கூடிய ஆட்சியாளர்களின் ஆதிக்க மனப்பான்மைக்கு அதிமுகவினுடைய பொதுக்குழு கண்டனம் தெரிவிப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றது. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தொடர்ச்சியாக இரண்டு முறை உத்தரவிட்டும் கூட நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை திருப்பரங்குன்றத்தில் பிறப்பித்து விட்டார்கள். திருப்பரங்குன்றம் மலை மீது ஏறுவதற்கு பக்தர்களுக்கு தடை போட்டு விட்டார்கள். திருப்பரங்குன்றம் தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு தமிழக அரசு விரும்பவில்லை என்றெல்லாம் நீதிமன்றத்தினுடைய அந்த நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டி, தமிழக அரசினுடைய வாதங்களை சுட்டிக்காட்டி ஏற்கனவே அதிமுக சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் ஏற்கனவே நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை, மாநிலங்களவை உள்ளிட்ட இடங்களில் எல்லாம் திருப்பரங்குன்றம் கோவில் பிரச்சனை எதிரொலித்த நிலையில் அதிமுகவினுடைய பொதுக்குழு தீர்மானத்திலும் திருப்பரங்குன்றம் கோவில் பிரச்சனை இடம்பெற்றிருக்கின்றது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அதிமுக இணைந்துள்ளதற்கு பொதுக்குழுவிலே ஒப்புதல் வழங்கியிருக்கின்றார்கள். அதிமுக தலைமையிலான கூட்டணி குறித்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்பட்டு பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த திருப்பரங்குன்றம் சம்பவம் தொடர்பாகவும் தீர்மானத்திலே ஆட்சியாளர்களுக்கு கண்டனம் தெரிவிப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நீதித்துறையிலே ஆட்சியாளர்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது என அதிமுகவின் பொதுக்குழு தீர்மானத்தில் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். நீதித்துறையை மிரட்டும் போக்கை ஆட்சியாளர்கள் கைவிட வேண்டும் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் அதிமுக சார்பில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மிக முக்கியமான அந்த பொது எதிரியான திமுகவை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஒன்றிணைந்து திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்காக தமிழ்நாட்டிலே அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை அதிமுகவின் பொதுக்குழுவிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததற்கு செயற்குழு கூட்டத்தில் ஏற்கனவே அங்கீகாரம் அளித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு இந்த பொதுக்குழு முழு மனதுடன் ஒப்புதல் வழங்குவதாக அதிமுக சார்பில் இந்த பொதுக்குழு தீர்மானம் எண் ஒன்றில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாஜகவுடன் அதிமுக மீண்டும் கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய சூழலில் பொதுக்குழுவின் மூலமாக அந்த கூட்டணிக்கு ஏற்கனவே செயற்குழு தீர்மானத்தின் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே பொதுக்குழு முழு மனதுடன் ஒப்புதல் அளிப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேலும் தமிழகத்தில் தற்போது இருக்கக்கூடிய பல்வேறு சட்டம் ஒழுங்கு சார்ந்த விவகாரங்களையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். புயல், மழை வெள்ள பிரச்சனை உள்ளிட்டவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய அதிமுகவினுடைய பொதுக்குழு தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக சூளுரை ஏற்போம் என்று குறிப்பிட்டு பதினாறு தீர்மானங்களை மொத்தமாக நிறைவேற்றி இருக்கின்றார்கள். சமூக நீதிக்கு எதிராக திமுக செயல்படுகின்றது, முறைகேட்டிலே திமுகவினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மக்களின் நீண்ட கால எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறிவிட்டார்கள், நதிநீரை இணைக்கவில்லை என்பதையெல்லாம் தீர்மானத்திலே சுட்டிக்காட்டியிருக்கின்றது அதிமுக. தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை ரொம்ப கீழே சென்று விட்டது என்று குறிப்பிடும் வகையிலே பது பாதாள பாதாளத்திலே தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை இருக்கின்றது. கடன் தொகையிலே மூலதன செலவு செய்யாமல் வருவாய் செலவை மட்டும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிர்வாக திறனற்ற ஆட்சியாக இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக சட்டம் ஒழுங்கு சரிந்து கிடக்கின்றது என்கின்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை அதிமுக பொதுக்குழு திமுக மீது, அரசின் மீது முன்வைத்திருக்கின்றது. கொலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன, கொள்ளை சம்பவங்கள் நடைபெறுகின்றது, பாலியல் வன்கொடுமைகள், போதைப் பொருள் பயன்பாடு அதிகரிப்பு, கூலிப்படையை ஏவி விட்டு கொலை செய்வது உள்ளிட்டவற்றின் காரணமாக சட்டம் ஒழுங்கு சரிந்து கிடக்கின்றது எனவும் நிர்வாக திறனற்ற திராவிட அரசு என்று திமுகவிற்கும் முதலமைச்சருக்கும் அதிமுக பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. சிறுமிகள், இளம்பெண்கள், வயதான பெண்கள் உட்பட பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தமிழகத்தில் இருப்பதாகவும் அதிமுகவினுடைய இந்த பொதுக்குழுவிலே குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். மேலும் அரசு நிறைய முதலீட்டை ஈர்ப்பதாக முதலமைச்சர் தொடர்ந்து கூறி வருகின்றார். அண்மையில் கூட மதுரையிலே முதலீட்டாளர் மாநாடு நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில் தான் அதிமுகவினுடைய பொதுக்குழு அந்நிய முதலீட்டை ஈட்டுவதில் ஆமை வேகத்தில் செயல்படுகின்றார் முதலமைச்சர் என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். தமிழகத்திற்கான அந்நிய முதலீடுகள் குறைந்து கொண்டிருக்கின்றன. தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் இருந்து பிற மாநிலங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றன. தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஆகிவிட்டது. தமிழக மக்களை தொடர்ந்து ஏமாற்றுகின்றார் முதலமைச்சர் என்று முதலமைச்சர் மீது ஒரு குற்றச்சாட்டை அதிமுகவினுடைய பொதுக்குழு தீர்மானத்தின் வாயிலாக முன்வைத்திருக்கின்றார்கள். அதே நேரம் எஸ் ஐ ஆர் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு தீவிர திருத்த பணி தொடர்பாகவும் அதிமுக தன்னுடைய கருத்தை தீர்மானத்தில் சொல்லியிருக்கின்றது. வாக்குரிமையை நிலைநிறுத்துவதற்கு வாக்குப்பதிவு முறையாக சரியாக நடைபெற வேண்டும் என்பதால் தான் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தமான எஸ் ஐ ஆர் பணிகளை அதிமுக வரவேற்றது. முறைகேடான வாக்காளர் பட்டியல் தில்லு முள்ளுகளை நீக்க தகுதியான வாக்காளர்களை கொண்ட வாக்காளர் பட்டியல் வெளியிடுவதற்கு எஸ் ஐ ஆர் பணிகள் அவசியம் என்று மீண்டும் ஒரு முறை சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலுக்கான அந்த பணிகளை அதிமுக தலைமை ஆதரித்திருக்கின்றது. அதே போன்று வடகிழக்கு பருவமழையின் பொழுது தொடர்மழை, கனமழை, வெள்ளம், புயல் போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்ற போதும் இயற்கை பேரிடரை பாதுகாப்பாக எதிர்கொள்ள மக்களை பாதுகாக்க தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகின்றது எனவும், தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான கோவையிலும் தூங்கா நகரம் மதுரையிலும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய அறிவிப்பின்படி மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று தீர்மான எண் மூன்றில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்ட ஒப்புதலை முறையாக சரியாக போதிய புள்ளி விவரங்களோடு அனுப்பாத திமுகவிற்கு அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மதுரை, கோவை, சேலம் ஆகிய மாநகரங்களில் பஸ் போர்ட் அமைக்கவும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். கோவை மற்றும் மதுரையிலே அந்த மெட்ரோ ரயில் திட்டம் வர வேண்டும் என்பதில் அதிமுக தன்னுடைய விருப்பத்தை மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அதே நேரம் மத்திய அரசு அனுமதி வழங்காததற்கு விரிவான திட்ட அறிக்கையை முறையாக திமுக அரசு தாக்கல் செய்யாததே காரணம் என்கின்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை மீண்டும் ஒரு முறை பொதுக்குழு தீர்மானத்தின் மூலமாக அதிமுக தலைமை முன்வைத்திருக்கின்றது. நீதிபதியினுடைய உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியாமல் தமிழக அரசு நடந்து கொள்வதாகவும் ஆட்சியாளர்களுடைய அந்த மனப்பான்மையை, தமிழக ஆட்சியாளர்களின் மனப்பான்மையை அதிமுக கண்டிப்பதாகவும் என்று குறிப்பிட்டு மொத்தமாக பதினாறு தீர்மானங்களை அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழுவில் நிறைவேற்றியுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.